ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம கவர்மெண்ட் சைட்லேருந்து அஃபிஷியலாக வெளியான ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ரேஷன் கடைகளில் நிறைய விஷயம் வந்து மாற்றம் பண்ணியிருக்காங்க, மாற்றம் கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. இப்போ இன்னொரு விஷயமும் பண்ண போகிறாங்க. அதுதான் வந்து இந்த கண் கருவியை ஸ்கேன் பண்ணி பொருட்கள் கொடுக்குற திட்டம். வயதானவங்களுக்கு வந்து இந்த கைரேகை சரியாக பதிவாகிறதுனால இந்த கண் கருவழி பதிவு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளை கொண்டு வந்துட்டாங்களாம். மீதமுள்ள ரேஷன் கடைகளில் அடுத்த மாதம் பிகினிங்லேயே கொண்டு வரப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்த மேட்ரு, தமிழ்நாட்டில் பேருந்துகள் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டு. தமிழ்நாட்டில் ஒரு ஏழாயிரத்தி இரநூறு புதிய பேருந்துகள் வந்து வாங்க தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்காரு. மேலும் வந்து ஆயிரம் மின்சார பேருந்துகள் வாங்க திட்டமிட்டிருக்காங்க. அது இல்லாமல் ஆயிரத்தி ஐநூறு பழைய பேருந்துகளை வந்து கூடிய சீக்கிரம் புதுப்பிக்க போகிறாங்களாம். அடுத்த மேட்ரு, தமிழ் புதல்வன் திட்டம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பாய் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ யாரெல்லாம் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸு உயர்கல்வி பயில்வதற்காக மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க போகிறாங்க. இது ஏற்கனவே கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து புதுமை பெண் திட்டம் என்ற பெயரில் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பாய் ஸ்டூடெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்காக தமிழ்நாடு அரசு முந்நூற்றி அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடும் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு மூணே கால் லட்சம் பேர் பயனடைய போகிறாங்க. இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண கண்டிப்பாக ஆதார் கட்டாயம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக தமிழ்நாடு அரசு வந்து அரசாணை பிறப்பித்திருக்காங்க. முந்நூற்றி அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணி அரசாணை பிறப்பித்திருக்காங்க. இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண ஆதார், பேங்க் பாஸ்புக்கு, ரேஷன் அட்டை, வாக்காளர் அட்டை, ஸோ இதெல்லாம் தேவைப்படும் சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்த மேட்ரு வந்து டோல் ஃபீஸ்லாம் வந்து இதுக்கப்புறம் புதிய முறையில் வசூலிக்க போகிறாங்க. இதுக்காக வந்து gnss அடிப்படையில் கட்டணம் வசூல் பண்ண போகிறாங்க. நீங்கள் நேஷ்னல் ஹைவேஸில் எவ்வளோ டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி கட்டணம் வசூலிக்க போகிறாங்க. இது முதற்கட்டமாக N H two seventy five Bangalore அப்புறம் மைசூர் பிரிவில் கொண்டு வர போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ஹெச் செவன் not நைனை பானிபட்டு ஹரியானா பிரிவில் வந்து செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ இதை முடிவுகள் பேஸ் பண்ணி மற்ற நெடுஞ்சாலைகளுக்கும் இந்த விரிவுபடுத்த போகிறாங்க. இந்த புதிய நடைமுறையினால பயணிகள் வந்து எவ்வளோ தூரத்துக்கு ட்ராவல் பண்ணுறாங்களோ அதுக்கு மட்டுமே கட்டணம் செலுத்தினா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம், திட்டம் வந்து நடைமுறைக்கு வந்துச்சுன்னா எந்த அளவுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. அடுத்த மேட்டு, தமிழ்நாடு முழுக்குமே எல்லா ஸ்கூலுக்கும் பள்ளி கல்வித்துறை வந்து அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. எல்லா ஸ்கூல்லையும் இந்த உள்கட்டமைப்பை வந்து மேம்படுத்த வேண்டும்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. உயர்நீதிமன்றம் ரீசெண்டாக ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த தீர்ப்பின் பேஸ் பண்ணி பள்ளி உட்கட்டமைப்பு பணிகள்லாம் மேற்கொள்ள மாவட்ட கல்வி அலுவலர்கள்லாம் சீக்கிரமாகவே அனுமதி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பள்ளி அளவில் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்த அறிக்கையை வந்து எம்இஎஸ்ல ஃபோட்டோ எடுத்து பதிவேற்றம் செய்யணுன்ட்டு தமிழ்நாடு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.